வணக்கம், என் பேர் ராமமூர்த்தி. நான் புதுக்கோட்டை மாவட்டம். எனக்கு வந்து எப்படின்னா, நான் Bahrainல வந்து ஒரு ஏஜென்ட் மூலமாக நான் வந்தேன். பணம் கட்டி நான் வந்தேன். வந்துட்டு ஆனால் அவங்க சொன்ன வேலை வேறு, ஆனால் இங்கே கொடுத்த வேலை வேறு. எனக்கு ரொம்ப சிரமமாக, ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு 16 17 மணி நேரம் எனக்கு வந்து ரொம்ப வேலை கொடுக்குறாங்க. சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது, தூங்க டைம் இருக்காது. இந்த மாதிரி நான் ரொம்ப சிரமப்பட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் வந்து அந்த ரொம்ப சிரமப்பட்டனால நான் வந்து அன்னை தமிழ் மன்றத்தை நான் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி, அவங்க தான் எனக்கு இப்போ வந்து கொண்டு வந்து என்னை ஏர்போர்ட்டில் விட்டு என்னை அனுப்பி விட்ருக்காங்க. அன்னை தமிழ் மன்றத்துக்கு நன்றி. இனி யாரும் இந்த மாதிரி வந்து முழுசாக எல்லாருமே விசாரிச்சுட்டு வாங்க. சொந்த பந்தம் இருந்தால் வாங்க, தெரிஞ்சவங்க நம்பிக்கையாக உள்ளவங்க இருந்தால் வாங்க. நீங்களாக தெரியாமல் இங்கே வந்து மாட்டிக்கிற வேண்டாம். இது உங்களுக்கு ஒரு என்னால் உங்களுக்கு சொல்கிற ஒரு வேண்டுகோள்.
இது போன்ற போலி முகவர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாறாமல் இருக்க, வெளிநாட்டில் வேலைக்கு செல்லும் முன் பணி வழங்கும் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளங்களை சரிபார்க்கவும், வழங்கப்பட்ட வேலைவாய்ப்பு நம்பகமானதா என்பதை முழுமையாக ஆராயவும் கேட்டுக்கொள்கிறோம். தேவையான தகவல்களை பெற்ற பிறகே பணியில் சேரும்படி கேட்டுக்கொள்கிறோம். விழிப்புடன் செயல்பட்டு தேவையற்ற உடல் மற்றும் மன ரீதியான பாதிப்புகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உறவுகளே, உங்களுக்கு தெரிந்த யாரேனும் இது போன்ற பிரச்சனைகளை சந்தித்தால் தயவு செய்து அன்னை தமிழ் மன்றத்தின் கீழ்காணும் உதவும் கரங்கள் அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்துங்கள். இதன் மூலம் அன்னை தமிழ் மன்றத்தின் சேவையில் நீங்களும் பங்கு பெறலாம். அன்புடன் விதைகளின் உரமாய் அன்னை தமிழ் மன்றம் Bahrain. இது என்றும் தமிழ் உறவுகளின் சங்கமம். நன்றி.